இந்த சமூகம் மனிதர்களை சரியாக அடையாளப்படுத்துகிறதா அப்படிங்கிறதுக்காக ஒரு கதை. உடல் உழைப்பில் வாழக்கூடிய ஒரு எளிய மனிதருக்கு ஒரு கழுதை தேவைப்படுது. அந்த கழுதை இவருடைய வேலை சுமையை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சேமிப்பெல்லாம் ஒன்றா திரட்டி ஒரு கழுதையை வாங்க போகிறாரு. அங்கே கழுதை வியாபாரி வந்து வரிசையாக கழுதைகள் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாரு. அங்கே வரிசையாக நின்ன கழுதைகளில் ஒரு கழுதை மட்டும் நல்ல பெரிய காதோட நல்லா பார்க்க அழகாக இருந்திருக்கு. அது இந்த எளிய மனிதருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. தான் மனசில் தோன்றுனதை மறைக்காம அந்த வியாபாரி கிட்ட இந்த எளிய மனிதர் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம யாருமே அந்த பொருள் பிடிச்சி வாங்குற மாதிரி சொல்ல மாட்டோம். ஆனால் இவர் சொல்கிறாரு, இந்த கழுதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கழுதையோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த வியாபாரிக்கு இவரோட எண்ணம் புரிஞ்சு போச்சு. அதனால அந்த கழுதையோட சாதாரண விலையை விட கொஞ்சம் அதிகமாக விலை சொல்லி அந்த கழுதையை விற்கிறார் இவர்கிட்ட. இந்த எளிய மனிதரும் சரி ஓகே, இது அதிகமான விலை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த கழுதையை வாங்கிடுறாரு. இந்த எளிய மனிதர் கழுதை வாங்குறத ஒரு இரண்டு இளைஞர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஆள் ஒரு சரியான ஏமாளி, அப்போ இவரை நாமளும் ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தருணம் பார்த்து காத்திருக்கிறாங்க. கழுதையை வித்த வியாபாரி அந்த கழுதை மேலே ஒரு பெரிய கயித்தை கழுத்தில் கட்டி இந்த எளிய மனிதர்கிட்ட கொடுக்குறாரு. இந்த எளிய மனிதரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கழுதையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த ரெண்டு இளைஞர்களும் அவர் பின்னாடியே போய் அவர் வீடு பக்கத்தில் போகும்போது அந்த கழுதையோட கழுத்தில் இருந்த கயித்தை எடுத்துட்டு இந்த இளைஞர்களில் ஒருத்தன் வந்து அந்த கயிறை வந்து இவனோட கழுத்தில் மாட்டிக்கிட்டு நிற்கிறான். பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாம வந்த அந்த எளிய மனிதர் கழுதைக்கு பதிலாக ஒரு மனிதன் இருக்கிறத பார்த்தோன்னே, யாருப்பா நீ, என்னோட கழுதை எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கழுதையே நான் தான், ஒரு முன்னாடி ஏற்பட்ட ஒரு சாபத்தினால நான் கழுதையா மாறி இருந்தேன். உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதரோட கையில நான் வந்து பட்டதுமே நான் மனுஷனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாரு. அந்த எளிய மனிதருக்கு மனசு இலகி போச்சு. அடடா, நீ வீட்டுக்கு போ, இனிமேல் அம்மா பேச்சை கேட்டு நல்ல பிள்ளையா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை அனுப்பி வச்சிடுறாரு. இவருக்கு இப்போ மறுபடியும் கழுதை வேணும். அதனால என்ன பண்றாருன்னா, வீட்டில் இருக்க பண்ட பாத்திரம் எல்லாத்தையும் வித்துட்டு அந்த வியாபாரிக்கிட்டே மறுபடியும் போறாரு. அங்கே போகும்போது இதுக்கு முன்னாடி அவர் வாங்கின அதே கழுதை அந்த வியாபாரிக்கிட்ட மறுபடியும் விற்பனைக்கு நிற்கிது. இந்த சூழல்ல ஒரு சாதாரண மனிதருக்கு கண்டிப்பாக கோபம் வரும். ஆனால் இந்த எளிய மனிதருக்கு கோபம் வரல. அதுக்கு பதிலாக வருத்தப்படுறாரு. அந்த கழுதை பக்கத்தில் போய் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, அட மக்கு பையா, மறுபடியும் கழுதை ஆகிட்டியே, அம்மா பேச்சை கேட்டா என்ன, திருப்பி இப்படி உன் மேலே ஒரு சாபத்தை விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட பேசுறாரு. இந்த கதையில முட்டாள் யார் அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருமே அந்த எளிய மனிதர் தான் நாம சொல்லுவோம். ஆனால் உண்மையில இறக்கப்படுபவர் தான் முட்டாளா? அப்ப இந்த எளிய மனிதரை ஏமாத்தினவர்கள் எல்லாரும் உண்மையாவே புத்திசாலியா?